முதல்வர் ஸ்டாலின் மார்ச் ஒன்றில் தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி திமுகவினருக்கு அவர் எழுதிய கடிதம். பிரதமர் Modi தமிழகத்துக்கு அடிக்கடி வர துவங்கியிருக்கிறார். தோல்வி பயம் அவர் முகத்தில் தெரிகிறது. திமுகவை பற்றி அவதூறுகளை அள்ளி வீசி இருக்கிறார். அவர் கொண்டு வந்த திட்டங்களுக்கு நாம் தடை போடுகிறோமாம். மதுரை எய்ம்ஸ் திறக்க தடையாக இருந்தோமா? மெட்ரோ திட்டத்துக்கு தடையாக இருந்தோமா? மாறாக ஏழை மக்களின் மருத்துவ கல்வி கனவை சிதைக்கும் நீட், புதிய கல்விக் கொள்கை, சிறுபான்மையினருக்கு எதிரான குடியுரிமை சட்டத்தை தான் எதிர்க்கிறோம். மாநில அரசுக்கான நிதியை தரவில்லை. கடன் வாங்க நினைத்தால் அதையும் தடுக்கின்றனர். வெள்ள நிவாரணத்துக்கு கூட பணம் தராமல் இரக்கமற்ற அரசாட்சியை நடத்தி வரும் Modi க்கு திமுகவை குறை சொல்ல எந்த தகுதியும் இல்லை. திமுகவை ஒழித்து விடுவேன், இல்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று தனது பதவியை தாழ்த்தும் வகையில் பேசியிருக்கிறார் Modi. இப்படி கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை தமிழக அரசியல் வரலாறு கூறும். கடந்த காலத்தில் நல்ல ஆளுங்கட்சியாகத்தான் இருக்கவில்லை, வருங்காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாகவாவது பாரதிய ஜனதா கட்சி இருக்கட்டும். பாரதிய ஜனதா அரசின் வஞ்சக செயல்களை பட்டியலிட்டு மக்களிடம் பரப்புங்கள். மக்களுக்கு எல்லாம் தெரியும். இருப்பினும் நினைவூட்டுவது நம் கடமை. மத்தியில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் நீங்கள் தரும் பிறந்த நாள் பரிசு என்று கட்சியினருக்கு ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.